வணக்கம் நண்பர்களே, welcome back to MindfulFinance. நாம இன்னைக்கு பர்சனல் ஃபினான்ஸ்ல ஒரு பெரிய பயங்கரமான ஒரு மித், அதை நம்ம வந்து பிரேக் பண்ண போறோம். என்ன தெரியுங்களா? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான் பேச போறோம். அதாவது எல்லாரும் சொல்லுவாங்க, எர்லியா ஸ்டார்ட் பண்ணுங்க, ரெகுலராக சேவ் பண்ணுங்க, பத்து பதினஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுங்க, நீங்க நாளைக்கு ஒரு கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க, எல்லாருமே பஃபட்டாக மாறிடுவீங்க. எல்லாரும் இதுக்கு வந்து பஃபட்டை தான் எக்ஸாம்பிளாகவும் காட்டுவாங்க. பட் ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, Buffett மாதிரி நமக்கு நடக்குமா? எஸ்பெஷலி நம்மள மாதிரி ஜீரோ இல்லை ஐயாயிரம் ரூபா மாசத்தை இன்வெஸ்ட் பண்ணுறோமே, இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுற நம்மளால அது முடியுமா? டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MindfulFinance. நம்ம புக்கில் எல்லாம் பார்த்துருப்போம், பிரின்சிபல் அதாவது பி, நீங்கள் எவ்வளோ பணம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எவ்வளோ ரிட்டர்ன் வரப்போகுது ஆர் சொல்லுவாங்க அதை. அடுத்து டி டைம் சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம சிம்பிளாக வந்து பிஎன்ஆர்னு சொல்லுவோம். அந்த ஃபார்முலா போட்டு பார்க்கும்போது நமக்கு வந்து அந்த அது வந்து சூப்பராக தெரியும், ஆஹா அப்படின்னு தெரியும். இப்போ இப்போ ஜஸ்ட் இதை ஒரு இமேஜின் பண்ணி பாருங்க. ஒருத்தன் ஒரு ஏ பர்சன் ஏ வந்து பத்தாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறான், பர்சன் பி வந்து பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறான். ரெண்டு பேர்த்துக்குமே ரிட்டர்ன் வந்து பத்து பர்சன்டேஜ் தான். ஆனால் பர்சன் ஏக்கு வர போகிறது ஆயிரம் ரூபா, பர்சன் பிக்கு வர போகிறது ஒரு லட்சம் ரூபா. ரெண்டு பேர்த்துக்குமே பத்து பர்சன்ட் சேம் ரிட்டர்ன் தான். பட் இருந்தாலும் அவங்கள்ட்ட வந்திருக்க பணத்தோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெண்டுக்குமே ரொம்ப டிஃப்ரென்ஸ், ரொம்ப பயங்கரமான டிஃப்ரென்ஸ். ஏன்? Because இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் என்ன சொல்லுவாங்க, it's not a great equaliser, it's a great amplifier. அப்படின்னா என்னன்னா, உங்களோட காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டர் வந்து எப்படின்னா உங்கள்கிட்ட இருக்கிறத வந்து பெருசாக பூதாகரமாக காட்டும், அதை பூதாகரமாக கொண்டு போகும். ஆனால் நம்ம இருக்கிறதே கொஞ்சம்னா என்ன என்ன நடக்கும்? உங்கள்கிட்ட ஆல்ரெடி நிறையா இருந்துச்சுன்னா அது காம்பவுண்ட் ஆகும்போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பயம் அதை பற்றி தான் ஆம்பிளி ஆம்பிளிஃபை பூதாகரப்படுத்தும். ஆனால் நம்ம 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 மாதிரி ஆட்கள் சீதா சாதாரணமாக ஸ்டார்ட் பண்ணும்போது இல்லை எதுவுமே தெரியாமல் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதில் என்ன பெருசாக ரிசல்ட் வந்துட போகுது? ஸோ கேபிட்டல் இல் இல்லைன்னா ஆம்பிளிஃபை பண்ண எதுவுமே இல்லை. நீங்கள் ஜீரோ ரூபாய்க்கு பத்து பர்சன்ட் வந்தாலும் அது ஜீரோ தான் அதோட மதிப்பு. கரெக்டுங்களா? நம்ம இந்தியன் நம்மளோட நம்ம வாழ்க்கையை நம்ம யோசிச்சு பார்ப்போம். சராசரி மனிதர்களோட நம்ம இந்தியன் மைண்ட் செட் நம்ம மக்களோட யோசிச்சு பார்ப்போம். புக்கில் வந்து எல்லாரும் எக்ஸல் சீட்லேயே போட்டு ஒரு கிராஃபை காமிப்பாங்க, ஒரு ஸ்மூத்தாக போகும். நம்ம லைஃப் அப்படி போகுங்களா? எனக்கு ஏதாவது ஒன்றா ஜாப் போயிடலாம், யாராவது ஒருத்தர் சீரியஸாக ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிடலாம், ஆறு மாதத்துக்கு ஏதாவது ஜாப் இல்லாமல் இன்கம் இல்லாமல் போயிடலாம். ஸோ நம்ம எஸ்ஐபியை ஸ்டாப் பண்ண வேண்டி வரும், நம்மளோட ப்ராவிடென்ட் ஃபண்டை வந்து உடைக்க வேண்டி வரும். இல்லை நம்மளால நாற்பது வருஷம் பிரேக்கே இல்லாமல் இன்வெஸ்ட் பண்ண முடியுங்களா? ரொம்ப கஷ்டம். ஸோ மார்கன் ஹவுசல் என்ன சொல்லுவாருன்னா, குட் இன்வெஸ்டிங்னா கரெக்ட் டெசிஷன் கிடையாது, கன்சிஸ்டன்ட்லி ஸ்க்ரூ அப் பண்ணாமல் இருக்கிறது தான். நம்ம நம்மளோட இதை வந்து கன்சிஸ்டன்சியாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறத வந்து ஒரு அதை நம்ம ஸ்டாப் பண்ணாமலே இருந்தாலே வந்து பெரிய விஷயம்.
நம்மகிட்ட consistency வந்து அதுவே வந்து ஒரு பெரிய லக்ஸுரி மாதிரி நமக்கு, புரியுங்களா? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து நிறைய பேர் இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட் இருக்குங்களா, உங்களோட இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட் என்னன்னு கேட்பாங்க. இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட் என்ன? இதுக்கப்புறம் வந்து பணம் வந்து பெருக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட் என்னன்னு கேட்பாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் அந்த இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட் வர்றது கஷ்டங்க. இந்தியன் லைஃப்ல வந்து நம்ம லைஃப்ல வந்து பயங்கரமான ட்விஸ்ட் நிறையா கிடைக்கும். எப்போ வேணாலும் வாழ்க்கை ஜாப் போகலாம், ஹாஸ்பிட்டல் பில் வரலாம், நம்மளோட எஸ்ஐபி ஸ்டாப் ஆகலாம். ஸோ இன்வெஸ்ட் இந்த இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட்னு சொல்லி எல்லாருமே வந்து ஹைப் பண்ணுறாங்க, பயங்கரமாக ஹைப் பண்ணுவோம் நம்ம. ஆனால் மோஸ்ட் பீப்புள் அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடியே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதான் நான் சொல்ல வரேன். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு நிறைய பேஷன்ஸ், நிறைய கேபிட்டல், நிறைய consistency வேணும். அதுக்கு முன்னாடி உங்களோட என்ஜின்ல என்ஜினை நீங்கள் பில்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி நம்ம loss பற்றி யாருமே வந்து பேச மாட்டாங்க. நம்ம பேசுவோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது எல்லாம் ஸ்மூத் கர்வாக போகும். நம்மளோட லாஸை பற்றி யாருமே யோசிக்க மாட்டாங்க. நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் கீழே வந்துச்சுன்னா திரும்ப நூறு பர்சன்டேஜ் கெயின் வரணும் உங்களோட பிரேக் ஈவன் லெவல் அச்சீவ் பண்ணுறது. நீங்கள் ஸ்மால் கேப் கிராஸோ இல்லை ஹிப் கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் வந்து இல்லையோ ரியல் எஸ்டேட்லையோ நிறையா பேர் உங்களுக்கே தெரியும் அடிபட்டதெல்லாம். ஸோ loss வந்து ஃபாஸ்டராக இருக்கும், கெயின் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஸோ காம்பவுண்டிங் வந்து looks good only in Excel, ரியாலிட்டியில் full of பாட்ஹோல்ஸ். அவ்வளோ ஈஸி கிடையாது, அவ்வளோ ஸ்மூத்தான ஜேர்னியாக இருக்காது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி. அப்போ வாரன் Buffett எப்படிங்க பண்ணார்? எவ்ரி ஒன் Buffett வந்து பயங்கரமான காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் கிங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நம்ம ரீவைண்ட் பண்ணி பார்ப்போம், அவரோட ஸ்டோரி நம்ம எடுத்து பார்ப்போம் எப்படி வந்தாருன்னு சொல்லிட்டு. அவருக்கு அவரோட வயசு வந்து முப்பத்தி ரெண்டுல இருக்கும்போதே அவர் கையில வந்து ஒரு மில்லியன் டாலர் ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. Almost seventy five crore rupees நம்மளோட மதிப்புல. அவரோட இருபத்தி ஆறு வயசுல வந்து பார்ட்னர்ஷிப் ஃபண்டே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி கிட்ட ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட கேபிட்டலில் வாங்கி அவர் மேனேஜ் பண்ணார். ப்ராஃபிட்ஸை ஷேர் ப்ராஃபிட்டை ஷேர் பண்ணிட்டு அவர்கிட்ட கண்ட்ரோல் வச்சிருந்தார். அதுக்கப்புறம் ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக் என்னன்னா, பர்க்ஷயர் ஹாத்வேன்னு ஒரு ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனி வந்து வாங்கினார். அதில் ஷேரில் இன்வெஸ்டராக இருந்தார். கம்பெனி வந்து திவாலாச்சு. அதை யூஸ் பண்ணி அதை வந்து ஒரு லெவரேஜாக வச்சுக்கிட்டு அதை ஒரு ஷெல் கம்பெனி மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி வாங்கினார். இன்சூரன்ஸ் கம்பெனி ஒரு ஃப்ளோட்டுன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அதாவது ப்ரீமியம் பே பண்றாங்க இல்லைங்களா, இந்த ப்ரீமியம் வந்து அவங்க ஏதாவது கார் கார் இன்சூரன்ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஏதோ ஒரு இன்சூரன்ஸ் வந்து அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா தான் அதை கிளைம் பண்ணுவாங்க, கரெக்டுங்களா? அது வரைக்கும் அந்த பணம் வந்து சும்மா தான் இருக்கும். ஸோ இது வந்து ஃப்ளோட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பணத்தை வந்து லீகலாக வந்து யூஎஸ்ல யூஸ் பண்ணலாம். அதை வந்து என்ன பண்ணாரு, இன்வெஸ்ட் பண்ணாரு. ஸோ இதெல்லாம் வந்து அலைஸ் க்ரூடன்னு சொல்லி அவர் ஒரு புக் எழுதியிருக்கார், இந்த ஸ்னோபால் சொல்லி. அதாவது அதில் வந்து Buffett வந்து அவரோட சொந்த காசு வந்து ஒரு நூறு டாலர் தான் போட்டாராம். மிச்சம் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் டாலர் வந்து மற்றவங்ககிட்ட வந்து வாங்கி பண்ணது. ஸோ இதை தான் வந்து லெவரேஜ்னு சொல்லுவாங்க. அவர் இந்த காஃபி can investing, அதாவது இன்னைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே விட்டு பத்து வருஷம் கழிச்சது அப்படிலாம் எல்லாம் பார்க்கல, ஓகேங்களா? மக்கள்கிட்ட வந்து பணத்தை வாங்கி அதை லெவரேஜாக யூஸ் பண்ணி ஒரு கேபிட்டல் பில்ட் பண்ணி அந்த கேபிட்டலை அவர் கண்ட்ரோல் பண்ணி பணம் ரெகுலராக வர்ற மாதிரி வச்சு, ஈவன் அவர்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாட்டினா கூட அந்த ஃப்ளோட் இருந்துச்சு, அதை வந்து காம்பவுண்ட் பண்ண வச்சார். அந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான் அவரை வந்து ரிச்சரா, அதாவது அவர் ஆல்ரெடி பணக்காரர், பணக்காரரோட பெரிய பணக்காரர் ஆச்சு அது. ஓகே, அது அதான் சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, நான் ஸ்டாக் வாங்கினால நான் வந்து பிஸ்னஸ் ஓனர் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசை தொட்டு சொல்லுங்க. ம் இது வந்து பயங்கரமான ஒரு மிஸ்லீடிங். Buffett வந்து ஆப்பிள் வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வாங்கினா அவருக்கு சிஇஓ போய் பார்ப்பாரு, கம்பெனியோட சிஇஓவே போய் பார்ப்பார், டேபிள் சி லெவல் மீட்டிங்ல போய் உட்காருவார், டெசிஷன் மேக்கிங்க்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். நாம ஒரு ரெண்டு ஷேரை வாங்கிட்டு நம்மள என்ன பண்ண முடியும்? ஏதாவது நம்ம மீட்டிங் பண்ண முடியுமா? நம்ம சொல்றத யாராவது கேட்க போறாங்க? நம்மளோட வந்து இலவு காத்த மில்லி இலவு காத்த கிளி, ஜஸ்ட் ஹோப்பிங் இந்த ஷேர் வந்து நல்லா க்ரோ ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் பிலிப் பிசர் வந்து என்ன சொன்னாருன்னா, மார்க்கெட்டில் எல்லாருக்குமே வந்து ப்ரைஸை தெரியும், ஆனால் வேல்யூவை தெரியாது. டெய்லி மார்க்கெட்டில் ப்ரைஸ் மேலே கீழே போகிறதெல்லாம் நல்லா தெரியும் எல்லாத்துக்கும். ஸோ let's be honest, நாமெல்லாம் வெறுமனே ஒரு இன்வெஸ்டர்ஸ் தான், நம்மளாம் ஓனர்ஸ் கிடையாது. நான் ஆப்பிள ரன் பண்ணல, நான் ஆப்பிள் ஃபியூச்சரில் வந்து நம்பிக்கை வச்சுருக்கேன். ஸோ நம்ம ஊர் யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து எதில் ஃபோக்கஸ் பண்ணோம்னா, சும்மா காசு வந்த உடனே இம்மீடியட்டாக போயிட்டு பாண்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது, எஃப்டியில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது, ஐயோ என் பணம் லாஸ் போயிடுமே அப்படின்னு பயந்து உட்கார்றது, இதில் வந்து ஒன்றுமே நடக்காதுங்க. எனக்கு இதெல்லாம் இப்பெல்லாம் கேட்கும்போது அப்படியே கோபமாக வரும். ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட இன்கம்மை பில்ட் பண்ணுங்க. எதுக்குன்னா மோர் கேபிட்டல் தான் உங்களோட ஃபாஸ்டராக காம்பவுண்டிங் ஆகும். செகண்ட் வந்து இன்வெஸ்ட் வைஸ்லி, அதாவது பார்த்து கட் பிஸ்னஸ் கரெக்டாக சூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? சும்மா எஸ்ஐபி மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. டெய்லி நான் ஒரு ஸ்டாக்கு வாங்குறது, வாரத்துக்கு ஒரு ஸ்டாக்கு வாங்குறது, இல்லை மாதத்துக்கு ஒரு ஸ்டாக் ஸ்டாக் வாங்குறது, இப்படின்னா நான் வந்து இன்னும் ஒரு பத்து வருஷத்துல கோடீஸ்வரன் ஆயிடுவேன். அதாவது investing is not a shortcut. ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு கேஷ் ஃப்ளோ கிரியேட் பண்ணணும். அதுதான் ராபர்ட் கியோசாக்கி சொல்லுவார். அதை எனக்கு காசு வேணும்னு leverage பண்ணுவார் அவர். அவர் எல்லாம் கிரிக்கெட்னு சொல்லுவாங்க, பட் அவர் தான் வந்து அவர் புக்கில் வந்து ஆண்டர்பிரினர்ஷிப்னா என்னன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஒரு எப்படி கேஷ் ஃப்ளோ கொண்டு வர்றதுன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ஸோ ஏதாவது ஒரு ஃப்ரீலான்ஸ் பண்ணுங்க, ஏதாவது ஒரு சைட், ஏதாவது ஒரு ஒர்க்கை பண்ணுங்க, ரெண்டல் இன்கம் வர மாதிரி பாருங்க. ஸோ பேசிக்கலி உங்களோட பணத்தை பில்ட் பண்ணுங்க ஏதாவது ஒரு வழியில. ஸோ that compounding பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு பேஸ் வேணும். ஓகேங்களா? சும்மா ஐநூறுரூவா ஐயாயிரம் நான் மாதம் மாதம் பண்ணி நான் காம்பவுண்டிங் பண்ண போறேன்னு நினச்சிங்கன்னா அது வந்து லாங் டேர்ம், அது நம்மளுக்கு சொல்லவே முடியாது. ஓகேங்களா? எல்லா யாரையும் நீங்கள் பெரிய பெரிய ஆட்கள் போய் பார்த்தீங்கன்னா முதல்ல செய்யறது வந்து எப்படி அவனோட இன்கம் கேஷ் ஃப்ளோவை இன்க்ரீஸ் பண்றதுன்னு தான் பார்ப்பான். அதுதான் ஃபோக்கஸாக இருக்கணும். ஸோ இங்கே நான் பாயிண்ட் என்ன சொல்ல வரேன்னா, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு மெக்கானிசம், ஒரு ஒரு என்ன சொல்றது, உங்களுக்கு ஒரு ரிவார்டு கொடுக்கும், ஒரு ப- ஒரு பலனை கொடுக்கும். ஆனா அதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியா நினைச்சுக்கிட்டு உட்காந்து வெயிட் பண்ணாதீங்க. இந்த பர்டிகுலர் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கீங்க, அதாவது compound interest is eighth wonder of the world, அதை வந்து மாத்தி எழுதுங்க. அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்க செய்யற ரைட் திங், அதாவது நீங்க ஒவ்வொரு செய்யற நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு சரியான விஷயத்தையும் உங்களுக்கு கிடைக்கிற ரிவார்டு அப்படின்னு நினைங்க, புரியுதுங்களா? ஸோ எது நீங்க கரெக்டா செய்றீங்களோ அதுக்கு உங்களுக்கு கிடைக்கிற ரிவார்டு அப்படின்னு நினைச்சு பண்ணுங்க. அதான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், ஓகேங்களா? பேசிக்கலா நீங்க வந்து சம்பாதிக்கலைன்னா you Khan invest. அதாவது ஒரு கடினமான சூழ்நிலைகள், சம்பவங்கள், இந்த கோவிட் டைம்ல நிறைய பேத்துக்கு வேலை போச்சு, அந்த மாதிரி சமயத்துலலாம் உங்களோட காம்பவுண்டிங் பிரேக் ஆகிடும். உங்கள்கிட்ட நல்ல நிறைய கேபிட்டல் இல்லைன்னா ஈவன் ஜீரோ ருபீஸ்க்கு நீங்கள் டென் பர்சன்டேஜ் போட்டாலும் அதோட ஒர்த்து ஜீரோ தான். ஸோ லாங் டேர்ம் வெல்த்துன்னு சொல்லிட்டு கனவு கண்டுட்டு உட்காராதீங்க. First build something worth compounding, இதுதான் முக்கியம். உங்களுக்கு காம்பவுண்டிங் பண்றதுக்கு முதல்ல உங்களுக்கு பேஸ் ரெடி ஆகணும், அதை யோசிங்க. வாரன் Buffett வந்து ஒரே நாள்லெல்லாம், அதாவது ஐநூறு ஐநூறுவாயா சேர்த்து வச்சோ, காஃபி can investing மூலமாவோ, இந்த ஒரே ஸ்டாக் அடகாத்தோ அவர் வந்து பில்ட் பண்ணல. ப்ராப்பரான இன்கம் ஸ்ட்ரீம் பில்ட் பண்ணாரு, leverage பண்ணாரு. ஒரு கம்பெனியில வந்து எப்படி வந்து cashflow இருக்கணும் அப்படின்றத வச்சு அந்த cashflow மூலமா எப்படி மல்டிப்ளை பண்ணலாம், ஆம்பிளிஃபை பண்ணலாம்னு கண்டுபிடிச்சாரு. அந்த மாதிரி தான் ஒரு வெல்த் பில்டுக்கு ஸ்டார்ட் ஆகும். உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு என்ஜின் ரெடி ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்க என்ஜினே இல்லாம பெட்ரோலை ஊற்றி என்னதான் பண்ணாலும் என்ஜின் வண்டி ஓடாது. உங்களுக்கு வண்டிக்கு ஒரு பெட்ரோல் வேணும், சரி இன்ஜின் வேணும், அப்பதான் அது ஓடும். ஸோ முதல்ல அந்த என்ஜினை பில்ட் பண்ணுங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்க மைண்ட்ல வந்து இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ன்ற பாயிண்ட் ஆஃப் வியூ, அதோட திங்கிங் பெர்ஸ்பெக்டிவ் இந்த வீடியோ மூலமா சேஞ்ச் ஆச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, ஒரு சிம்பிள் thanks note கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.